உலகின் மூத்த மொழி தமிழ் எங்கள் மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ் என்று பெருமைப்பட பேசுகிறார் கேரள கவிஞர் ஆச்சூர் ரவிவர்மா அவர்கள் உலகிலே ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற வாய்ப்பு கச்சரிகிற வாய்ப்பு அறிந்து சுமைக்கிற வாய்ப்பு கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு அது தமிழுக்கு மட்டும்தான் உண்டு என்று கேரள கவிஞர் ஆசூர் ரவிவர்மா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அடுத்த வரி அந்த தமிழ்மொழி என் தாய்மொழிக்கு தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று அவர் பேசுகிறார் ஒரு மொழியின் பிள்ளைகள் எல்லா மொழிகளும் உலகில் உருவாக்கப்பட்டது தமிழ்மொழி இயற்கை தந்த அருங்கொடை எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது தமிழ் மட்டும்தான் தெய்வத்தால் பேசப்பட்டது மணி நெச்சி உமிழ் சங்கன் தலர் உரை தந்த தமிழ் சிவபெருமான் தந்த தமிழ்னான் இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டி காத்த தமிழ் சங்கத்தின் முருக பெரும்பாட்டன் அவன் பேசிய தமிழ் அவ்வையின் தமிழல்லி பருகவே நாம் வந்தோம் என்று முருகன் போற்றிய தமிழ் மிகுந்த மனவழியும் வேதனையும் தாங்கி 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 சகிக்க முடியாத கோபம் அடக்க முடியாத ஆத்திரத்தின் விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என் உயிருக்கே உடன் பிறந்தார்களே இது நாட்டிற்கு பெயர் மட்டும்தான் தமிழ்நாடு தமிழுக்கும் தமிழருக்கும் இது என்றும் சுடுகாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பல காலங்களாக கடைசியாக வந்த பேரன் நான் பேசுகிறேன் எனக்கும் முன்னவர்கள் இங்கே ஈக மறவர்களாக இருப்பவர்கள் மொழி ஆய்வறிஞர்களாக இருப்பவர்கள் இவர்களெல்லாம் தமிழின் பெருமையை தொன்மையை எடுத்து பேசி விட்டார் ஆனால் இனி நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது பெருமை பெருமைப்பட பேசுவதில்லை கடமைதான் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இந்த முழக்கம் வெற்ற முழக்கமாக இருக்கக்கூடாது மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை தோப்பில் நிழலாயில்லை தனி பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றான் நம்முடைய புரட்சி பாவடம் அவன் வருந்தி பாடி பல ஆண்டுகளாகிவிட்டது ஆனால் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற நிலையை உருவாக்குவதுதான் நாம் நமது மொழிப்போர் ஈயர்களுக்கு மொழிப்போர் மறவர்களுக்கு செய்கிற உண்மையான வணக்கமாக இருக்க முடியும் அடிமையின் வரலாறு என்ன அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான் தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான் அடிமையின் பிறப்பு நீ அடிமையாகி போனாய் அப்பாவிடம் கேட்டால் என்னப்பா அவன் திருடுறான்ப்பா யாருப்பா திருடல அப்பா ஊழல் செய்யறான் எனப்பா செய்யல அப்பாவ லஞ்சம் பெறாப்பா யாருப்பா பெறல அப்பா வாக்குக்கு காசு வாங்குறான் எனப்பா வாங்கல அப்ப அவன் குளிக்கிறான்ப்பா ஊரே குளிக்கிறது ஒருத்தன் குளிக்கிறது என்னப்பா இந்த சகிப்பு தான் தேசம் நாசமாகி போனதற்கு காரணம் என் உடன் பிறந்தார்களே இதை நீங்கள் புரிந்து எப்படி சரி செய்வாய் எப்படி சரி செய்வாய் சீமான் எவன் சரியாக இருக்கிறானோ இல்லையோ நான் சரியாக இருப்பேன் என்கிற முடிவு தான் சரி செய்ய இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அந்த மாற்றத்தை தொடங்க வேண்டும் எனக்குள்ான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியணுமா என் தாய்மொழி என் நான் பெயர் வாங்கணும் என் தாய்மொழி வாழணுமா என் தாய்மொழியில நான் பேசணும் எழுதணும் படிக்கணும் இது உண்மையிலேயே தமிழ்நாடாக மாறணும் நான் மாற்றுவேன் எழுச்சு நடக்கும் மாதிரி ஆங்கிலத்தில் பெயரு இந்தியில பேரு உரிமம் ரத்து செய்யப்படும் ஒரு கடையில் தமிழன் வேணா உனக்கு தமிழ் வேணாமா வேணுமா வேணாமா சாவி எடுத்து தமிழ் மீட்சி பாசறை தமிழ் மீட்சி படையாக ஆக எங்கும் தமிழ் மீட்சி படையை உருவாக்குவேன் மொதல்ல துண்டரிக்க கொடுப்பேன் அது பேரை தமிழ் படுத்தி கொண்டு போய் கொடுப்பேன் எழுதி வச்சிரு விளம்பர பலகை மாத்தி மூன்றில் இரங்கில் மடங்கு என் தாய்மொழி தமிழில் இருக்கிறான் இருக்கனா தமிழ்ல இருக்கிறான் சும்மா சமஸ்கிருதம் கலந்து இந்திகள் அப்பா இருக்க கூடாது லெமன் எனக்கு கேக்குறாண்ணே என்னன்னு சாதம் தமிழிலேனே எல்லாத்தையும் தமிழ் படுத்தி எழுதியிருக்கான் அந்த மாதிரி இந்திரா எலக்ட்ரிக்கல் ஏ தமிழ் தமிழ் இக் தமிழ் இத் தமிழ் இல் இஸ் எல்லா தமிழ் எழுத்து தமிழ் உச்சரிப்பு ஆங்கிலம்

அது மா அதெல்லாம் கிடையாது தமிழ் தமிழ் எழுது தமிழ் எழுது தேனி ரகம் உணவகம் விரைவு உணவகம் தாய்மொழி நமக்கு கண் போன்றது பிற மொழிகள் நமக்கு கண்ணாடி போன்றது ஆனால் இவன் கண்ணாடி மட்டும் எழுகிறான் கண்ணில் எவனுக்கும் தாய்மொழி பற்ற தாய்மொழி மேல அக்கறையும் அழிவதை பற்றி அவனுக்கு புரிதலும் இல்லை என்ன செய்யணும் இப்படி பேசி செத்து பேசி தமிழ் இறந்து விடக்கூடாது என்று இன்னுயிரை இந்த ஈக மரவர்களின் மூச்சு காற்று உழவுகிற மண்ணில் நாம் அவர்கள் மூச்சு காற்றை சுவாசித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பது உண்மையான நமது இனம் செத்துவிடக்கூடாது என்று பல்லாயிரக்கணக்கில் இன்னுயிரை இந்த வீர மரபர்களின் ஈகம் நம் இதயத்தில் இருப்பது உண்மையானால் அவர்கள் விட்டு சென்ற கனவும் லட்சியமும் மூச்சு காற்றும் இன்னும் இந்த மண்ணில் உழவுகிறது அதை நாம் சுவாசித்துக் கொண்டு இருக்கிறோம் என்பது உண்மையானால் நாம் உறுதியாக வெல்லுவோம் நம் முன்னவர்களின் கனவை நாம் உறுதியாக நிறைவேற்றுவோம் மொழி என்பது முன்னவர்கள் தங்கள் பின்னவர்களுக்கு வைத்துவிட்டு சென்ற உயிர் உடைமை உயிர் உடமை மார்ச் சொல்றான் மொழி மூளையிலிருந்து பிறக்குதுன்னு பாவலரேறு பிரிஞ்சு தரான் நம்ம தாத்தா சொல்றாரு அது ஒவ்வொரு மானுடின் உயிர் உள்ளுர்வில் இருந்து உயிர் உள் உணர்வில் இருந்து பிறக்குறாங்க மொழி ஒரு தொடர்பு கருவி மட்டுமல்ல குறிப்பாக தமிழ் தொடர்பு கருவி மட்டுமல்ல சகி வாஸ்தேவ் சமஸ்கிருதம் இந்தி இதெல்லாம் பெரும் பற்றுக்கொண்டு அவரே சொல்றாரு தமிழ் நாட்ட ஸ்பீச் லாங்குவேஜ் ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ் அது ஆன்மாவின் மொழி அப்துல் கலாமுக்கு தமிழ் தவிர வேற மொழி உலகம் அவரோடு பேச தமிழ் கற்றுக்கொண்டு வரும் நாளைக்கு இந்த நாட்டின் முதலமைச்சராக என்னோட பேச உலக நாட்டின் தலைவர்கள் தமிழ் மொழிபெயர்ப்பாடோட வருவான் என் உன் தாய் அழகானவள் போற்று என் தாயும் அழகானவள் அதுதான் நம்ம கோட்பாடு அவ்வளவுதான் இல்லையா ராஜா அவ்வளவுதான் ரொம்ப குழப்பிக்காத உன் மதம் சிறந்தது வழிபடு என் மதமும் சிறந்தது வழிபடுவரான